அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விக்கான பதில் தாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நிறைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் பதிவு போடுறீங்க, ஆரோக்கியத்திற்கான பதிவு, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பதற்கான பதிவு, அவங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நம்ம சேனலில் ரொம்ப கம்மியாக தான் வருது. ஸோ நீங்கள் அதையும் கவர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி கேட்டவர்களுக்காக தான் இந்த பதிவு. ஆனால் எல்லாரும் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு பதிவு தாங்க. ஏன்னா ஒவ்வொரு பெற்றோரோட கனவும் நம்முடைய பிள்ளைகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேறி ஒரு நல்ல வேலையில் நல்ல படிப்பு படித்து பெரியவங்களாக எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அது எத்தனை பேருக்கு அந்த கனவு நனவாகுது அப்படின்னு தெரியல. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து அவர்களை ஆளாக்குவதே மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதுவும் இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் வந்துட்டதுக்கப்புறம் அவங்கள வந்து அதுக்கிட்ட இருந்தெல்லாம் விலக்கி வைத்து அவர்களை வந்து ஒரு நல்ல வழியில் நடத்தி அவங்கள வந்து நல்ல மனிதர்களாக மாற்றுவதே ஒரு பெரிய விஷயந்தாங்க. இந்த காலத்தில் எல்லா குழந்தைகளும் சரி, ஆண்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு ஃபேன்சி வேர்ல்டுக்குள்ளார இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நல்லா படிக்கணும், படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கணும், நினச்ச காலேஜில் சீட்டு கிடைக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து ப்ளே ஸ்கூல் தான் படிக்கிறாங்கனாலும் சரி, அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, பெற்றவர்கள் வந்து அவங்களுடைய முன்னேற்றத்தில் என்னைக்கா இருந்தாலும் ஒரு பங்கு வகிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இப்போ தரக்கூடிய இந்த மந்திரத்தை பெற்றவர்கள், அது தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க படுக்க போகிறாங்க, பெட்டில் படுத்துட்டாங்க அப்படிங்கிற அந்த நேரத்தில், அதாவது நேராக படுத்திருக்கணும், ஃபுல்லாக தூங்கிடக்கூடாது, தூக்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையில் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை, சரஸ்வதி தேவியின் அனுகிரகத்தை பெற்ற இந்த மந்திரத்தை நீங்கள் அவங்களுடைய காதில் பதினாறு முறை உச்சரித்தாலே போதுங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி, படிப்பில் ஆர்வம் எல்லாமே உண்டாகும். சில பேர் இப்போ குழந்தைங்கள்லாம் கிளாஸில் கவனிக்கிறதோட சரி, வீட்டில் வந்து எதுவுமே படிக்க மாட்டாங்க, ஆனால் பரீட்சையில் முழு மார்க் வாங்கிடுவாங்க. ஆனால் சில குழந்தைகள் எப்பொழுதுமே புக்கும் கையுமா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க மா வாங்குகிற மார்க்கை பார்த்தா நம்ம எதிர்பார்த்த அளவு இருக்காது. அந்த எக்ஸாம் ஹாலில் அவங்களுக்கு என்ன நடக்கும், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ம பர படித்ததெல்லாம் மறந்து போயிடுவாங்களா, இல்லை பதட்டத்தில் தப்பு தப்பாக எழுதிடுவாங்களா. அதுவும் இந்த மேத்தமெட்டிக்ஸு, கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தைங்க படுக்க போகிறதுக்கு, படுத்துட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்பு அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மாதிரியான நிலையில் பாதி தூக்கம் பாதி கண் விழித்திருக்கக்கூடிய நிலையில் நம்ம உச்சரிக்கும் பொழுது அவங்களுடைய ஆழ் மனதில் அது போய் அப்படியே பதிஞ்சிடும். ஸோ அந்த ஆழ் மனதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் கேட்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து மாறுவாங்க, படிப்பில் ஆர்வம் வரும், அந்த ஞாபக சக்தி அந்த புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இது எந்த நாளில் ஆரம்பிக்கணும், அப் எந்த நேரம், ஏதாவது குறிப்பிட்ட நேரம் இருக்கா, குறிப்பிட்ட நாள் இருக்கா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி கூட இதை வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்தை பதினாறு முறை உச்சரிச்சுட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்லணும். உன்னால் எல்லாமே பண்ண முடியும், உன்னால் சாதிக்க முடியும், உன்னால் நல்லா மேக்ஸ் போட முடியும், நீ கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே உனக்கு ஆன்சர் பண்ண தெரியும், அதை மாதிரி எக்ஸாம்லேயும் உன்னால் நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு நிமிடம் அவங்கக்கிட்ட அவங்க காதில் இதை வந்து நீங்கள் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க தூங்க போகட்டும். இதை மாதிரி நீங்கள் ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒன் மந்த் செஞ்சு பாருங்கள். இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்குது. இதை மட்டும் நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சீங்கன்னா, பெற்றோர்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு தேன் அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகம் செய்த தேனை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் கூட நீங்கள் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி தரலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட சொல்லலாம். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். சில பெற்றோர்கள் நாங்கள் வந்து வேலையாக இருப்போம், எங்களுக்கு பதில் எங்களுடைய தாத்தா பாட்டி, அவனோட தாத்தா பாட்டியும் அவனுடைய வளர்ச்சியில் அக்கறை இருக்குது, அவங்க வந்து இதை உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக உச்சரிக்கலாம். யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க அவங்க காதில் அந்த தூங்க போகிற நேரத்தில், இப்போ பெட் டைம் ஸ்டோரிஸ்லாம் சின்ன பசங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி இதை வந்து அவங்க காதில் உச்சரிச்சுட்டு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொஞ்சம் நேரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க தூங்க போகலாம். இதில் வந்து மாதவிடாய் காலம், பெண்ணுக்கு மாதவிடாய், எனக்கு மாதவிடாய், அதெல்லாம் நீங்கள் கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம். நம்ம ஜஸ்ட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை தான் சொல்ல போகிறோம். விளக்கேற்றுறதோ பூஜை பண்ணுறதோ நெய்வேத்தியம் வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு ரொம்ப நல்லா பிரகாசமாக இருக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள்.